போன வீடியோல வந்து நாங்க பேக் பண்ற ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோல இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படிங்கிறக்குள்ள சரி இன்னைக்கே எடுத்துடலாம் அப்படி சொல்லிட்டு ரெடி ஆயிட்டோம். ஸோ இங்க இருக்க இத்தனை பாக்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாத்தையும் நாங்க பேக் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஆமா, அவன் எங்கடி?
தெரியலையே.
அனுமா, டேய்
சத்தியமா சத்தியமா
சரி உன்னை பயப்படுற மாதிரி நடிக்க தானே சொன்னாங்க.
சத்தியமா
நிஜமா பயந்துட்டியா? சரி விடு, நான் பயப்படல.
Hi guys, welcome back to our channel.
So இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு கஷ்டப்பட்டு யோசிச்சு எடுத்தாச்சு. ஸோ நல்லா இருக்க நல்லா இல்லையா சொல்லுங்க.
நீ சிசி மார்வே பயந்துற சிசி.
இன்னும் கொஞ்ச நேரம் போட்டு அமுத்தி இருந்தா மூச்சு முட்டி உள்ளேயே மர்க்கையா இருக்கும்.
நான் அங்க ஏதோ பாத்துட்டு இருந்தேன், லக்கிய பாத்துட்டு இருந்தேன்னு எனக்கு டக்கு
எனக்கு இது கரெக்டா இருந்துச்சு.
ஸோ ஆமா ரெடி ஆயிருச்சு. ஸோ எல்லாம் பேக் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றோம்.
எனக்கு இன்ட்ரோவே கொடுக்கல, நான்
ஃபுல்லா பேக் பண்ண போறோம்.
நீ ஹாய் சொல்றீ.
வந்திருக்கேன்னு. இங்க ஒரு ஆள் வந்திருக்காங்க அப்படி சொல்லவே இல்லை.
ஓ சரி, நீ இப்படி நின்னுக்கோ. ஆ ஓகேவா, நின்னுக்கோ. சரி, three two one three two.
so இன்னைக்கு இங்க ஒரு ஆள் வந்திருக்காரு.
இன்னைக்கு ஒரு ஆள் வந்துட்டு
ஸோ இன்ட்ரோ கொடுக்கல சொல்லி ஃபீல் பண்ணிட்டாப்ல.
ரொம்ப மனசு வருத்த வெளிய போயிட்டார்ல.
அதனால அவன் ரொம்ப மனசு வருத்தமாயிருச்சு. அதனால வரல சொல்லிட்டா டக்குன்னு வீடியோவுக்கு. அப்புறம் சரி இன்ட்ரோ கொடுத்தாச்சு. ஓகே ஆ
ஓகே,
ஃபர்ஸ்ட் வந்து என்ன பேக் பண்ணலாம்? ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்த மூணு பேர்த்துக்கு உள்ள அமுத்து
ஆமா இவங்களை பேக் பண்ணுவா. வாடா வா, ஒரு டப்பாடு ஒரு டப்பாடு.
விட்ட வேகத்துக்கு இந்த போடு.
ஸோ இன்னைக்கு வந்து இவங்கள தான் ஃபர்ஸ்ட் பேக் பண்ண போறோம்.
இவனுங்களுக்கு இதான் கரெக்டா இருக்கும்.
உங்களுக்கு இந்த டப்பா கரெக்டாக இருக்கும், போடு உள்ள.
போடு போடா லக்கி,
ஐயோ வேணாம்டா வேணாம், பண்ணக்கூடாது போடா.
அங்க திரு திருன்னு முழிக்கிறாரு. Jump jump ஜம்ப்.
வாடா சிசி வெளிய வா.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சில்வர் பட்டனை பேக் பண்ணிடலாமா?
அச்சா, நம்ம சில்வர் பட்டனோட இது எங்க இருக்கு?
இது பாக்ஸா மேலே இருக்கு.
பாக்ஸ்.
ஆ பாக்ஸ்ல போட்டு தான் எடுத்து பேக் பண்ணணும்.
அப்ப ஃபர்ஸ்ட் அதையும் எடுக்கணும். வா, கமான் கமான். ஆமா, ஃபர்ஸ்ட் நீ இதை தான் எடுக்கணும். இங்க இருக்க ஸ்டிக்கர்லாம் ஒரு வழியா நம்ம பிரிச்சு எடுத்தாச்சு கைஸ். இந்த ரூம் எதுக்கான இவதான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணான். எல்லாம் போச்சு.
எல்லாமே ஓட்டினா, ஆனா எல்லாமே கீழே இப்போ குப்பையா கிடக்கு.
அங்க போயிட்டு இப்படி எல்லாம் ஒட்ட வேண்டாம்.
ஆமா, அங்க போயிட்டு நிறைய கொஞ்சம் பிளானிங் வந்து மேல இருக்கும்.
போய் ஃபுல்லா எதுவுமே இது பண்றதா இல்லை.
நீ எடுத்து கூட எடுத்து
ஐயா காணும், காலை பிடிச்சி தொகை விடமாட்டேன் விடமாட்டேன்.
நான் வரட்டா
அடே அதை காணோம்டி, அதுங்க
எடு. டேய், உன் ஹைட்டுக்கு எப்படி மேல இருக்கு? ஏன்னா எனக்கு இப்படி ஹைட் பத்தாது, அதனால இவங்கதான் இதை எடுக்க போறேன்.
நீ ஒரு குள்ளக்கலை தானே எல்லாருக்கும் தெரியும்.
பையா? வேணா ஏறலாமா மேல? ஏறி உட்காந்துடலாம்.
மேல ஏத்தி விட்டுறலாம் பேசாம.
பின்ன நாங்க அவ்வளவு பெரிய செவுரெல்லாம் ஏறி இருக்கோமே சின்ன வயசுல.
இல்ல காணுமே வந்து.
என்னது அச்சா, பிளே பட்டன் பிளே பட்டன் வந்து எங்க இருக்கு?
அதுல இருக்குன்னு நினைக்கிறேன்.
இரு இரு ஒரு நிமிஷம் சேர
அச்சா, இது பேக்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அச்சா, நீ ஃபர்ஸ்ட் மேல இருக்கல கீழ எடுத்து வெளியே அச்சா.
இரு இரு வர.
Hey, I see that. Hey, I I see this I see this already. A A ஊ யாரு இது?
நான் தான் நான் தான் நான் தான்.
மீனம்மா அப்படி
அன்று காதல் பண்ணியது உன் கண்ணம் கிள்ளியது.
இப்பதான் யோசிக்கிறேன்டி எதுக்குன்ட்டு.
ஓ, ஒத்தக்கால் மண்டபத்துலதான் படிச்சீங்களா?
உம் இல்ல, அதான் வந்து வீடு
இங்க பாத்தியா என்னோட நினைவுகள் எல்லாம் இருக்கட்டும்.
நினைவுகள்
இந்தா.
ஏன் தேவைப்படுமா என்னைக்காச்சும்?
மறக்குமா?
ம்
அப்படியே கீழே வச்சிரு, அப்படியே இந்த ஓரத்துல வச்சிரு.
நல்லா இருக்கும். ஏன்னா அங்க ஃபுல்லா அடிச்செல்லாம் எதுவும் கிடையாது. என்ன பிரச்சனை இல்லை. தலானி மண்டையில ஒரு பத்து ரூபாய் தான் நடக்கும். டேய், இந்த ஃபர்ஸ்ட் வாங்கி. முதுகுல அடிக்கிறடி. இல்ல, அப்ப நீ என்ன பண்ணுவீங்க? ஆனா, அங்க இருந்து வாங்கி. அடிக்கோ, உங்க புள்ள. ஏய், இரு, இரு, இரு. டேய், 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 வயர்ல லாக் ஆயிருக்கு, கட் ஆயி போயிரும். இந்த ஃபர்ஸ்ட் புடி, கிளாஸ் சேஃப் ஹேண்டில். இல்ல, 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 இதுக்குள்ள வச்சு ஆ, நீங்க உட்கார மாட்டீங்க, வாங்க. நான் உட்காரேன். எல்லாரும் நீங்க உட்காந்துக்கோங்க. ஏறி ஜம்ப் பண்ணி ரெண்டு கால் லாக் பண்ணனு வச்சுக்கோ, அப்படியே தொங்க விட்டுரு. தொங்குனா நீ சேர் எடுத்து வாங்கி தரேன். ஆ? உங்களை எதுல அடிக்கலாம்? இதுல அடிக்கலாம், உங்களை அடிடா. இரு. ஏய்.
பிட்டைக்குள்ள வைக்கணுமா?
என்னது என்ன இருக்கு?
இது என்ன அட்டைப்பட்டி வாங்கியிருக்கீங்க?
பிட்டையா?
கிட்ட காக்கா பிட்டை.
காக்கா பிட்டை இல்லடி, அது விட்டடி.
ஏன் அது பிட்டடா?
கைஸ், எனக்கு பிட்டைங்கிற பிட்டைன்னு சொல்லுவாங்களா விட்டைன்னு சொல்லுவாங்களா? இது சாந்தினி பிட்டை என்ன சொல்லுவாங்க
பிட்டை சொல்ல காக்கா எல்லாம் காக்கா
பிட்ட விட்டேன்னு சொல்லுவாங்களான்னு எனக்கு இன்னைக்குதான் தெரியுது.
தெரியுதா? சரி ஓகே.
என்னன்னு சொல்லுவாங்க? காக்கா ஆயிம்பாங்களா?
கக்கா,
போற மாதிரி
காக்கா
அது
தெரியல.
பீயுங்குவாங்க.
காக்காவோட கக்கா, காக்காவோட கக்கா, காக்காவோட கக்கா,
காக்காவோட
காக்காவோட அக்காவா?
கக்கா.
அது ஏன்டி கக்காவை நக்கின மாதிரி கத்துற?
இதுதான் கரெக்டா இருக்கும். இதுல வச்சிடலாம் ஃப்ரேம்ஸ் எல்லாம்.
சரி ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் இரு டி, நீ அதை கழட்டுடி. நியூஸ் பேப்பர் வச்சாதான் இது என்ன சேஃபா இருக்கும். அப்படியெல்லாம் இல்ல இல்ல.
அது ஃப்ரேம் தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை போ.
சோ ஃபர்ஸ்ட் இருந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாமா? இந்த பையன் அன்சாவை பாருங்க. இந்த இந்த ஒரு அழகான குழந்தைய பாருங்களேன்.
லெவன்த்ல எடுத்ததா?
ஓ, இது அழகான குழந்தையா இது?
ஆமா,
இங்க பாத்தியா? ஆமா, அன்று காதல் பண்ணியது இன்னைக்கு நான் யோசிச்சது.
உன் கண்ணம்
அத செல்ஃபில கொஞ்சம் எடுங்களேன். இப்ப என்னமோ பண்ணீங்களே அது.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் அதெல்லாம் செல்ஃபில எடுக்கக்கூடாது.
யூடியூப் இதெல்லாம் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு இருக்க போட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அந்த இத இதெல்லாம் என்னது?
டேய் டேய் டேய், அதெல்லாம் அந்த பாக்ஸ்குள்ள இருக்குது, அப்படியே பாக்ஸ்குள்ள வீடி.
இல்ல சார், தனித்தனி சொல்லிடுறேன்.
அதுல ஃபுல்லா அடாப்டர், ஓடிஜி எல்லாமே இருக்கு அதுல, கேபிள்.
சரி போட்டோஸ்.
ஆ
ஓடிஜினா
ஓடிஜினா அதுதான் அது ஒரு சாக்லேட் மாதிரி.
ஐயோ அந்த போட்டோ சிக்கிடுச்சு சார்.
டேய் ஓடிஜினா தெரியாதாடி? உங்க மம்மி கால் பண்றாங்க.
ஓகே, இது
ஹே என்ன?
பாத்தியா, இவ இவ இவெல்லாம் கிளீன் பண்ணுவா இல்ல எடுத்து வைப்பான்னு கூட்டு வந்து இவெல்லாம் எடுத்துக்கோடா. அவ பாய் ஃப்ரெண்ட் கூட சாட் பண்ணிட்டு
ஹேய் ஹே what?
இது ஒரு கேடு எனக்கு. வாங்க,
எல்லாத்தையும் தொடச்சு தொடச்சு வைக்கலாம் உள்ள. ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ஸ் வச்சிடலாமா? ஃப்ரேம்ஸ் கழட்டுறது அந்த ரூம்ல இருந்து கழட்டுறது.
அந்த ரூம்ல எல்லாம் பெருசு பெருசா இருக்கு.
ஃபர்ஸ்ட் இந்த ரூம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறம் அந்த ரூம் போய்க்கலாம் போ.
ஆ,
ஏய், அது இல்ல, அது அந்த ஃப்ரேம்ஸ் இருக்கு, நீ இதே மட்டும் எடுத்துரு.
இந்தாடி இந்தாடி. ஆமா.
சரி,
பாத்துட்டு எங்களோட அழகழகான போட்டோஸ் எல்லாம் இருக்கு.
அதுதான் பத்திரமா எடுத்து
கழட்டி எல்லாம் உடச்சு விடுறீ எல்லாத்தையும்.
ஏன்டி இப்படி சொல்ற?
என்னதையா ஆணி அடி.
ஏய் உடைக்காம பத்திரமா கழட்டுங்க. நான் தானே சொன்னேன் உடைக்காம பத்திரமா கழட்டுன்னு சொன்னேன். உனக்கு என்ன கேட்டுச்சு?
இவன் என்ன பைத்தியக்காரி ஆக்குறான். இவன் நிறைய டைம் அப்படிதான் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லல சொல்ல சொல்லி இவன் பைத்தியக்காரி.
பாத்தியா இவ்வளவு உளறிட்டு இருக்கா. உனக்கு அப்படிதானே கேட்டுச்சு? உடைக்காம பத்திரமா கழட்டுன்னு கேட்டுச்சு.
ம்
இது ஒரு அரை லூசு, அது ஒரு முக்கால் லூசு, ரெண்டும்
நீ ஒரு முழு லூசு.
இது என்ன ஒட்டி வச்சிருக்கீங்களா?
சேர்ந்துச்சுன்னா ஆமா அது டபுள் சிக்ஸ் அதை அப்படியே எடுக்கணும். அஞ்சா பத்தி எப்படி எடுத்து
இல்ல இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆஹா
இது என்னது?
ஆணி.
அது தெரியாதா?
இந்தா நன்றி பண்ற.
வந்து சமைக்கிறேன் சமைக்கிறேன்
ஆ ஏண்டி உனக்கும் என் பொண்டாட்டிக்காரிக்கும் வேற வேலையே இல்லையாடி?
உங்களுக்காக
சமைக்கிறேன்னு எல்லாம் பண்றீங்க, ஆனா சாப்பிட முடிய மாட்டேங்குதடி. அது இவ
உங்களுக்காக கண்ணில் தண்ணி வச்சாலும் சமைச்சிட்டு இருக்கேன்.
ஐயோ கண்ணில் தண்ணி வருதா? ஆடே காட்டு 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 தெரியுதுடே, தண்ணி வருதுடா. அதுடா குடம் எடுத்துட்டு வாடி, குடம் எடுத்துட்டு வா.
அவ வந்து என்னோட ட்ரைனிங்
ட்ரைனிங்கா?
ட்ரைனிங்.
நான் தான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்.
ஐயோடி, வீடியோ எடுக்க தெரியாம வந்துட்டேன்டி, எனக்கே கண்ணு எரியுதுடி.
ஐயோ.
ஐயோ கண்ணு கலங்காத, கண்ணு கலங்காத.
சரி, சமைச்சிட்டு வாங்க.
சமைக்கிறதெல்லாம் சரி, சாப்பிட்ற மாதிரி சமைக்கணும் சரியா? சாப்பிட்ற மாதிரி சமைக்கணும்.
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க.
ஆ சாப்பிட்டு இருந்தா தானடி சொல்றக்கு.
அதுதான் அப்ப சொல்ல இருக்க மாட்டீங்களே.
அதான் அந்த தைரியத்தில் தான் நீ சொல்லிட்டு இருக்க. ஏன்டி ராஸ்கல், திரும்ப நீ திரும்ப. ஐயோ கண்ணு கலங்குதே.
இந்த செல்ஃப் ஃபுல்லாமே காலி பண்ணிட்டோம். காலி பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பெட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இதை இந்த எல்லா வேலையும் பண்ணது நான் தான். நீ எதுக்கு இங்கே இருக்கேன்னு எனக்கு சுத்தமாக தெரில.
டேய் எல்லா வேலையும் பண்ண நானு, எல்லாமே எடுத்து வச்சு பேக் பண்ண நானே, கடைசி நீ பேர் வாங்கிக்க வந்துட்டு.
எல்லா வேலையும் பண்ணது நீயா? ஆ
ஐயோ, கருவேப்பிலை யார் பொறிச்சிட்டு வருவா?
ஏன் என்னாச்சு? அந்த கருவேப்பிலை பொரிச்சிட்டு வந்தியா? இவ பத்து இவ ஒரு சமையல் சமைக்கிறதுக்கு நம்மள பத்து வேலை வாங்குவா போல. ஏய் ஜோயா,
எனக்கு கருவேப்பிலை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானே சமைச்சேன்.
அது எதுக்குடி, அது எதுக்குடி கருவேப்பிலை?
போன் சார், கருவேப்பிலைங்க பொரிச்சுக்கலாம், நம்ம தோட்டத்திலேயே இருக்கு.
ஆமா கீழே தோட்டம் வரும்ல.
ஆ.
ஆமா.